என் பேர் தான் இருளை. நான் வள்ளியோட தோழி.
ஏமா இருள
என்னங்க பேரு இருளைங்க, பேரு இருளை.
இருள இருள
இதனாலதான் கிள்ளின்னு மாத்தி வச்சுக்கிட்டேங்க என் பேரு.
வா கிள்ளி பார்க்கறேன்.
நான் கிள்ளி போடுவேன் கிள்ளி. ஏங்க மூக்குல. ஏங்க நாங்கெல்லாம் காட்டுக்கு போகிறோங்க.
ஏமா காட்டுக்கு போறியா?
ஆ வாங்க பார்த்துட்டு வரலாம்.
காட்டுக்கு போற மாதிரியா வந்திருக்க?
ஏன்
என்ன அந்த போல நகையை போட்டு வந்திருக்க, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போற மாதிரி.
அதுவா, காதலிக்கிறவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்களாங்க. நானும் ஒருத்தரை காதல் பண்றேன்.
ஓஹோ,
ஏமா
ஏனங்க?
மயக்கிறதுக்காக இப்படி வந்திருக்க.
ஆமாங்க.
ஏமா யாருமா அந்த ஒருத்தவர்?
யார?
யாரையாவது
யாருமா அந்த ஒருத்தவர்?
ஒருவர் சொல்லவா?
ஒருவர் ஒருவர்,
எங்க ஒருத்தர் யார் யாருன்னு ஓடிட்டார் உள்ளது.
வேற ஒண்ணும் இல்லை, வேலை வேலை.
வேலை என்ன வேலை பார்க்குறிய? ஏங்க சொல்லவா?
அது கொஞ்சம் கச கசன்னு வேர்த்தோன்னே ஒட்டிக்கிச்சு.
சொல்லு. எதையும் மனசுக்குள்ள வச்சுக்காத.
ஆ சொல்லிடுவான்,
சே சே, அந்த புள்ள வெறியமா இல்லை.
மண்டை போட்டு உடைச்சிருவேன். சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே, அட ஆமா அப்படி போடு,
சிறு பட்டா பட்டா பூச்சி பழகுதானே, அட ஆமா
ஆமா பாடு திருப்பி போடு, அட உசுரே உனக்காகத்தான் படைச்ச.
படத்தாயே சாமிடா.
சிட்டான் சிட்டான்
சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே, அட ஆமா அப்படி போடு,
அட சிறு பட்டாம் பட்டா பூச்சி பழகத்தானே,
அட ராம திருப்பி போடு, என் உசுரே உனக்காகத்தான் படைச்சாயே சாமிடா, உசுரே உனக்காகத்தான் படைச்சாயே சாமிடா.
அட சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே, அட
ஆமா ஆமா அப்படி போடு, பட்டா பட்டா பூட்டி பழகுதானே, அட ராமா திருப்பி போடு,
வசியம் போட்டு வளர்ச்சி பாரு அடிச்சாலைக்கு பிரைஸ் தான். மசிஞ்சா நானும் ஆம்பளை இல்ல புடிச்சா புளியும் கொம்புதான். வசியம் போட்டு வளர்ச்சி பாரு அடிச்சாலைக்கு பிரைஸ் தான். மசிஞ்சா நானும் ஆம்பளை இல்ல புடிச்சா புளியும் கொம்புதான். குத்தாலமா சத்தியமா முந்தானைக்கு நீதானையா, வித்தாலமா சத்தியமா என் மனசு தாங்காதையா. வேலையில்லா பொட்ட புள்ள சாலிலையோடும் காணாம், மூளையெல்லாம் கெட்டு போச்சு பொடி பொடி டொங்கானா. அட உசுரே
உசுரே உனக்காகத்தான் படைச்சா சாமிதான்
அட உசுரே உனக்காகத்தான்.
படத்தாயே சாமிதான். சுட்டான் சுட்டான் குருவி உனக்கு தானே, ஆமா அப்படி போடு. சிறு பட்டாம் பட்டா பூட்டி பழகுதானே, அட ராமா திருப்பி போடு.
வேப்ப தோப்பு குயிலு குஞ்சி வெடல என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்குது. வேப்ப தோப்பு குயிலு குஞ்சி வெடல என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்குது. வில்லேந்தினா வந்து நின்னு வள்ளி எங்கே மானே மானே புள்ளியிலே புள்ளி விட்டு தள்ளி நின்னு தேனே தேனே எட்டு ஒரு பஞ்சாயத்து நானும் நியாயம் கேட்கவா, கிட்ட வந்து உங்கையால நானும் தாலி ஏத்தவா.
உசுரே உனக்காகத்தான் படத்தாயே சாமிதான்.
அட உசுரே உனக்காகத்தான் தாலி.
சுத்தம் குருவி உனக்கு தானே, அடாமா அப்படி போடு. சிறுபட்டாம் பட்டா பூட்டி பழகுதானே, அட ராமா திருப்பி போடு.
அப்படி காதல் பண்றாங்க. அழகின் அழகி.
சிட்டுக்குருவியை காதல் பண்றியா?
ஆமாங்க, சிட்டாங்குருவியை காதல் பண்றேன்.
சிட்டாங்குருவி
அந்த சிட்டாங்குருவி வரும் பாருங்க இப்ப. ஆமாங்க,
வர்றாரா உங்க மாப்பிள்ளை வர்றாராம்ல?
எங்க மாப்பிள்ளை வருவார் பாருங்க,
நீ
என்ன?
வருவார் பாருங்க,
அவர் தான் கடிக்க போறியாம்ல?
வருவார் வருவார்.
ஆஹா, எதை கழுப்பை தாண்டிட்டாப்ப.
எங்கே சென்றிருந்தீர்கள்?
அடே அப்பா, உன்னைய நான் எங்கெல்லாம் தேடுறேன்?
எங்க தேடினீங்க?
வயல்ல தேடி, வரப்புல தேடி, கொலகாட்டுல தேடி,
ஏன் நண்டு பிடிக்கையா, தேங்காய் பொறுக்கையா?
இந்த கோயிலை சுத்தி சுத்தி தேடி.
ஏன் கொண்டகல்லையும் பொங்கு சொல்லுவாங்க தானே
பொங்கச்சோறு வாங்கவா?
கிறுக்கி கிறுக்கி, நீனே ஒரு பொங்கச்சோறு, நீனே ஒரு கொண்டக்கல்ல.
கிறுக்கி. ஆ அப்படியா?
அதுக்கு நான் ஏன் கோயிலை போய் தேடல?
அப்புறம் ஏன் தேடினீங்க?
ஆமா, எங்க அப்பா நம்பிராசனை பாத்தியா?
பார்த்தேனே, நாமள காட்டுக்கு போச்சு என்ன?
என்ன சொன்னா? ஏய் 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 ஏய், அவருக்கு வேற பொழப்புள்ள.
என்னங்க என்ன சொல்றீங்க?
அப்பா கூப்பிட்டு என்கிட்ட தனியா சொல்லிட்டேன், மகனே, என் மருமகளையும் மகளையும் காட்டுக்கு அனுப்புறேன், என் மகளுக்கு துணைக்கு போ, இந்த மருமகளுக்கு வினைக்கு போகணும்னு சொல்லிட்டு போயிட்டான்.
என்ன சொல்லிட்டார் மகனே? ம் சரி, அப்படியா சொன்னார்?
இந்த காட்டுக்குள்ள நீ பஞ்சு நெருப்பு, பஞ்சு நெருப்பு என்ன பண்ணும்?
நீங்க அப்படியா? பத்திக்கும்
பஞ்சு ஈரமா இருந்தா அப்படியே அந்த பஞ்சு ஈரமாக இருந்தாலும் உள்ள கறிக்கொட்டையா கிடந்து புகஞ்சுக்கிட்டே இருக்கு.
புகஞ்சுக்கிட்டே கிடக்கும் இருந்தால். அப்படியா?
காட்டுக்குள்ள வந்து நம்ம சும்மா நிக்க முடியுமா?
சும்மா நிக்க கூடாது.
நான் பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி விடுவேன்.
ஏன்டா வந்ததுல வந்து தனித்தனியமா பேசிக்கிட்டு இருக்க?
அட பெட்ரோல் ஊற்றி அதில் கொளுத்திருவீங்க,
கொளுத்திருவேங்கிறான், கொன்னு விடுறேங்கிற. உன் வாயில இருந்து வாழ்க வளர்கன்னே வராதா?
இல்லை, எப்படி அது இனிமேலா வளர போகுது?
உனக்கு மிருதங்கக்காரன் எவ்வளவோ தேவையில்லையே, அவன் பசுமாடு மாதிரி இருக்கான்னு கேட்பேன்.
இந்தாரு.
இல்லடா அப்படின்னா பையத்தொலை விட்டு பேசாம இருப்பேன். இவன் அப்படி இல்லை, நான் விட்டுட்டேன் விட்டுட்டேன்னு சொல்லிவிட்டு காலையில வெள்ளனை போய் தனியா குடிக்கிறேன்.
ஆமா.
ஏன்டா ஆளுங்களோட சேர்ந்து குடிச்சா உங்களை பாரிக்கிட்டானா போகுது? என் வகுத்தறிச்சல.
வாங்கி கொடுக்கணும்ல ஆளுகளுக்கு.
என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ராஜாயி. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. இரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உந்தன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அடியம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
ஆடி நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி.
அது சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவோ, கொத்தோடு முத்த தரவோ. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு.
என்னென்று குறுங்குதடி சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அடிசிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்குதடி.
ஆதி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்கிறது.
அடி தப்பாமல் நான் உன்னை சிறகெடுத்து ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே.
என் முத்து என் மலர் என் ராஜாஜி கல்யாண வைபோகமே. அட பி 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 டும் டும் டும். அப்பா நன்றி நன்றி.
படா.
உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்.
அப்படிங்களா?
நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கல,
இப்படிதான் பண்ணிக்கலாம். தூக்குப்பட்டு செத்துருவீங்களா?
கேப்ப தட்டையில சுருக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிருவேன்.
கேப்பத்தட்டையில அது எப்படி கேப்பத்தட்டில் சாக முடியும்?
எட்டாட்டி பாவ.
ஏய், அப்படி நீ செத்தியனா அரை லிட்டர் பால் டாயில வாங்கி உனக்கு ஊத்தி காப்பாத்திடுறேன்.
என்ன நல்லா இருக்கே.
நீ எந்த ஊர்ரா? நீ
சிவகங்கை மாவட்டம்.
எத்தனை வருஷமா சங்கத்துல இருக்க?
38 வருஷமா இருக்கு.
ஆனா உங்களை கொலை பண்ணா விட மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
நான் என்ன கடையா வச்சிருக்கேன்? நீ
டேய், என்ன நீ நினைக்கிற? அவரை சிங்கப்பூர் எதுக்காக போயிட்டு வந்தா? அப்படி எத்தனை வருஷம்ப்பா?
18 வருஷம்.
20 வருஷத்துக்கு 2 வருஷம் தான் கம்மி.
இப்ப இல்லடா, அவன் 18 வருஷமா உள்ள இருந்துட்டு வர்றேன். ஏன்டா நீ
அதான் சிங்கப்பூருக்குள்ள,
இங்க ஒருத்தருக்கு ஏங்க
தங்கச்சி?
சிங்கப்பூருக்குள்ள இருந்து வர்றாப்படி.
வள்ளியம்மா.
அப்போ
அம்மா வாராயோ வெண்ணிலாவே.
தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோணம் புகரகம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். பச்சை போகும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம் கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகை பாட்டு வரும். பள்ளி விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அளந்த சுதி சேரும். பாக்கிடிக்கும் பாட்டுக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம்
காவடியாட்டம்.
கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இளையருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அன்பு ராமாய் பாட்டு வரும் அழுது பாடும் சோழத்திலே ஆழமான அழுது பாடும் உள்ளத்திலே ஆழமான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் சோறு போடு பாவரம் பாடும், பாருக்கெல்லாம் சோறு போடு பாவரம் பாடும். பாட்டு கேட்ட எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோணம் பூங்கரகம் பொங்க வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கொட்டி பாடி வரும். அண்ணே
அன்பு சகோதரமே, வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. தங்கச்சி
அண்ணே,
அப்பா பார்த்தாரா?
அப்பா சொன்னா கண்ணு காட்டுக்கு போய் காவலெல்லாம் பாக்குறோன்னே. வந்தமா காவல் பார்த்தமா போனமான் இருக்கணும்.
என்கிட்ட தான் சொல்லான்னுகிட்டு இருந்தேன், உன்கிட்டயும் அதுதான் சொல்லியிருக்கேன்.
வந்தமா காவல் பார்த்தமா போனமான் இருக்கணும்.
கிளம்பணும் கிளம்பணும் கிளம்பணும்.
ஆமா
ஆமா, விளையாடுவோமா?
இல்லை மிருதங்க, மிருதங்க எதுவும் கிடைச்சிச்சா?
ஏனுங்க என்னங்க சொல்றீங்க?
சும்மா.
தில்லே புள்ள இறங்குமா,
புள்ளரங்குமா,
தில்லே புள்ள இறங்குமா,
தில்லேலேலேலேல புள்ளரங்குமா,
தில்லே புள்ள இறங்குமா,
தில்லேலேலேலேல புள்ளரங்குமா,
தில்லே புள்ள இறங்குமா,
தில்லேலேலேலேல புள்ளரங்குமா.
பார்த்தாலும் பார்த்து நடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ள இறங்குமா. அடியே
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளரங்குமா.
பார்த்தாலும் பார்த்து நடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ள இறங்குமா.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளரங்குமா.
தில்லே புள்ள இறங்குமா, தில்லே புள்ள இறங்குமா. ஊருக்கு மே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள இறங்குமா. அடியே
ஊருக்கு மேல் வரவா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளரங்குமா.
ஊருக்கு மே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள இறங்குமா.
ஊருக்கு மேல் வரவா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளரங்குமா.
தில்லே புள்ள இறங்குமா, தில்லே புள்ள இறங்குமா.
ஆல மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஆலி கட்டி ஆடுவமா புள்ள இறங்குமா. அடியே
ஆல மரத்தடியில் புள்ளரங்குமா, ஆலி கட்டி ஆடுவோமா புள்ளரங்குமா.
ஆல மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஆலி கட்டி ஆடுவமா புள்ள இறங்குமா.
ஆல மரத்தடியில் புள்ளரங்குமா, ஆலி கட்டி ஆடுவோமா புள்ளரங்குமா.
இல்ல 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 புள்ள இறங்குமா, இல்ல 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 புள்ள இறங்குமா, இல்ல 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 புள்ள இறங்குமா, இல்ல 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 புள்ள இறங்குமா. அண்ணே அச்சோ
தங்கச்சி ஏன் என்னாச்சு?
பறவை எல்லாம் வந்துருச்சே.
எங்கம்மா?
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
சோ சோ
ஆலோலம் சோ ஆலோலமே.